இப்போ அமெரிக்காவில் பிள்ளைகளுக்கு வச்சிருக்கவங்க பயப்படுறாங்க. முன்னால் வாலிப பிள்ளைகளை வச்சு என்ன செய்கிறேன்னு பயந்தாங்க. இப்போ குழந்தைகளை வச்சுட்டு அமெரிக்காவில் பயப்படுறாங்க. இப்போ போன போது பிரதர் இந்த நாட்டில் இருக்கலாமா போகலாமான்னு யோசிக்கிறோம். என்ன விஷயம்? மூணாவது நாலாக படிக்கிற சின்ன பிள்ளைகள், எல்கேஜி யூகேஜிலேருந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைகளுக்கு அமெரிக்காவில் இப்போ என்ன போதனை கொடுக்குறாங்க? நீ ஆணாக வேணாலும் இருந்துக்கலாம், பெண்ணாக வேணாலும் இருக்கலாம், உன் இஷ்டம். எப்படி டீச்சிங்? நீ ஆணாக வேணாலும் இருக்கலாம், பெண்ணாக வேணாலும் இருக்கலாம். நீ ஆணாக மாறன்னு விரும்பினா அதுக்கு நீ ஆப்ரேஷன் பண்ணி மாற்றிடுறோம். நீ பெண்ணாக வா மாற விரும்பினா உடனே ஆப்ரேஷன் பண்ணி மாற்றி. பெற்றோர்கிட்ட கேட்காம அதை செய்துட்டாங்க. அமெரிக்காவில் பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறாரு. அமெரிக்கா ஸ்கூல்களில் இப்போ சில ஸ்கூல்களில் இப்போ தான் ஆரம்பி என்ன ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பெண் பிள்ளைகளுக்கு தனியாக அது அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்கும், ஆண் பிள்ளைகளுக்கு தனியாக ரெஸ்ட் ரூம். இப்போ ஒன்று எந்த ரெஸ்ட் ரூமையும் யாரும் பயன்படுத்தலாம். என்ன கலாச்சாரம் போய் கொண்டு இருக்கிறது பாருங்க அமெரிக்காவில். இது இல்லைங்க, நம்ம பெற்றோர்களுக்கு பயத்தை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அதுக்காக இப்போ என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருந்தே படிக்க வைக்கிறாங்க. ஸ்கூலுக்கு பிள்ளைகளை அனுப்பாமல் வீட்டில் இருந்தே அவங்க படிக்க வச்சு எக்ஸாம் மட்டும் எழுத வைக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு அமெரிக்கா போய் கொண்டு இருக்கிறது. பரிதாபமான ஒரு நிலைமை. உலகம் எங்கும் இது தீவிரமாய் பரவுகிறது. ஏன்னா அந்தி கிறிஸ்துவின் வருகைக்காக உலகத்தை சாத்தான் தீவிரமாக ஆயத்தப்படுத்துகிறான். நம்ம ரொம்ப கவனமாக இருந்து நலமானதை மட்டும்தான் பிடித்து கொள்ளணும். மற்றது தப்புன்னா தப்பு தான். வேதம் தப்புன்னு பேசுறது தப்பு தான் சொல்லணும். அல்லேலூயா சொல்லுங்க. என்ன காரணம்? ஆண்டவர் மனிதனை உண்டாக்கின உடனே என்ன சொன்னார்? பலுகி பலுகி பூமியை நிரப்புங்கள். இந்த காரியம் வந்தாலே பலுகி பெருகுவது நின்றுவிடும். மக்கள் தொகை பெருகக்கூடாது. இதுதான் சாத்தானுடைய திட்டமே. இதுக்கு மேலே பெருகக்கூடாது, அழியட்டும். இதுக்கு மேலே பெருக்க விட்டுவிடக்கூடாது. சாத்தான் தந்திரமாக இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறான்.